வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. ரெண்டு கிலோமீட்டர் வந்து ரைட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ஒரு கிலோமீட்டர் வரணுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அஞ்சே அஞ்சு நிமிஷம் தாங்க ட்ராவலு. இன்னொரு வழியும் இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து நேராக அருணோதயா மால் ரெண்டு மூணு கிலோமீட்டர். அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு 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 நிமிஷத்தில் இந்த வீட்டுக்கு ட்ராவல் பண்ண முடியுங்க. இந்த வீட்டு பக்கத்தில் அருணோதயா மால், தொழில் பூங்கா ஐயாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. அது போக ஆறு ஸ்கூல் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. டே பை டே இங்கே லேண்டு டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. வீடோட கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தால் போர்ட்டிகோங்க. போர்ட்டிகோவோட சைஸ் பதினாறுக்கு பதினாறுங்க. பாருங்கள், போர் போட்டிருக்காங்க. போரை வீடியோவில் காமிக்கிறேன். இது வாட்டர் சம்முங்க. ஆறாயிரம் லிட்ரு போருங்க. போர் அறுநூற்றி ஐம்பது அடி போர் போட்டிருக்காங்க. தண்ணி இருக்குங்க. தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. ஸ்டேர்கேஸ் ஸ்டெப்ஸு அதாவது ஓரமாக கொடுத்துருக்காங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. வீட்டுக்கும் ஸ்டேர்கேஸ்க்கும் இடையில நாலு அடி கேப் இருக்குதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷிங் மிஷின் டூ வீலராக நிறுத்திக்கலாம். இது அவுட்டர் சைடில் இருக்கக்கூடிய டாய்லெட் அண்ட் பாத்ரூம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்தியன் டைப்பு பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. இந்த வீடு புத்தம் புது வீடுங்க. இப்போ தான் நடந்துட்டு இருக்குங்க. இன்னும் சின்ன சின்ன வேலைகள் இருக்குதுங்க. ஒரு வாரத்தில் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருங்க. போர்ட்டியோ வாலுக்கு ஃபுல்லாகவே போர்ட்டியோ டைல்ஸ் ஓட்டியிருக்கிறாங்க. மெயின் டோருங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் நிலவு டோரு எல்லாமே இருக்குதுங்க. ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிரைனைட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. டோரை ஓப்பன் பண்ணால் ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க. பதினாறுக்கு பதினாறுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அல்லது நீங்கள் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இந்த வீடு காலம் போஸ்ட்டு போட்டுங்க. பதினாறு பில்லர்கள் போட்டு செங்கல்லால் கட்டப்பட்ட கட்டடங்க. நல்லா உறுதியாக இருக்குது. ஃப்யூச்சரில் மேலே நீங்கள் ரூம் எடுக்கணும் அப்படின்னா கூட இன்னொரு பெட்ரூம் இது எடுக்கிறனா எடுத்துக்கலாங்க. ஹால்லேருந்து இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா கிச்சனுங்க. வாங்க கிச்சனை பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ இருக்கிறனால எந்த கிச்சனில் சுமல்லும் இருக்காதுங்க. நல்லா காற்றோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்குங்க. ரைட்லேயும் விண்டோ கொடுத்துருக்காங்க, லெஃப்ட்லேயும் விண்டோ கொடுத்துருக்குறாங்க. கிச்சனோட வாலுக்கு ஃபுல்லாகவே கிச்சன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிரானைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் ஸ்லாப் இருக்கிறனால நிறையா திங்ஸ் நீங்கள் வச்சுக்கலாம். செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குது. கிச்சன் ப்ளஸ் டைனிங் ரெண்டுமே இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்கிரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தஞ்சு ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மூணு சென்ட்டுங்க. பில்டப் ஏரியா ஆயிரத்தி நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. போரில் தண்ணி இருக்குதுங்க. தண்ணீர் பிரச்சனையே கிடையாதுங்க.
இந்த வீட்டை சுற்றிலுமே நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியா, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடுங்க. வாங்க பார்க்கலாம். இது ஸ்மால் சைஸ் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினொன்றுங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்குறாங்க. மேலே பாருங்கள் அட்டாரி. இதுக்குள்ளே பழைய திங்ஸ் எல்லாம் நம்ம வச்சுக்கலாம். இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய வீடுகள் இருக்குதுங்க. வந்தால் ஒவ்வொன்றா பார்த்துட்டு நம்ம பிடிச்ச வீட்டை நம்ம செலெக்ஷன் பண்ணிக்கலாங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. பல்லடத்துக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. திருமண மண்டபம், அருணோதயா மால், கோயம்புத்தூர் பைபாஸ், தொழில் பூங்கா, இந்த மாதிரி ஆறு ஸ்கூலு, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. அவன் டே பை டே குரோத் ஆகிற இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இது இன்னொரு சைஸ், இன்னொரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. சின்ன சின்ன ஒர்க்கு இன்னும் ஒரு வாரத்தில் கம்ப்ளீட் ஆயிருங்க. பிடிச்சிருந்தால் லோன் போட்டு இந்த வீட்டை நம்ம வாங்கிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு வீட்டோட ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இப்போ மாடியிலேருந்து பார்த்துட்ருக்குறோம் பாருங்கள். இதுதாங்க அருணோதயா மால். சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்கக்கூடிய அப்பார்ட் அப்பார்ட்மெண்ட்டை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானுங்க. இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.